பாலஸ்தீன சுதந்திர போராட்டம். இந்த பாலஸ்தீன சுதந்திர போராட்டமானது இன்று நேற்று கூறப்படக்கூடிய விஷயம் அல்ல. சுமார் நூற்றாண்டு கால போராட்டம், சாதாரணமான போராட்டம் அல்ல. ஒரு யாசகம் கேட்டு வாழ வழி இல்லாமல், இருப்பதற்கு இடமில்லாமல், உலக நாடுகள் முழுவதும் விரட்டி அடிக்கப்பட்ட அகதிகளாக, பரிதாபத்துக்குரிய மக்களாக ஒரு கூட்டம் யாசகம் கேட்டு அந்த பாலஸ்தீன மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே வரும்போது மனிதாபிமானத்தோடு அந்த மக்களை அரவணைத்து உணவு கொடுத்து தங்க இருக்க இடம் கொடுத்து அந்த மக்களுக்கு வாழ வழிவகை செய்து கொடுத்த மக்கள் பாலஸ்தீன மக்கள். அந்த பாலஸ்தீன முஸ்லிம்களுடைய அந்த பெருந்தன்மை, அவர்களுடைய அந்த தயால குணத்தை அந்த வந்தேரி கூட்டமான யூத பாசிச பயங்கரவாத சிந்தனை கொண்ட அந்த நன்றி கெட்ட கூட்டம் அந்த மக்களை முட்டாள்களாக எண்ணி சிறுக சிறுக அவர்களுடைய இடங்களை ஆக்கிரமிக்க தொடங்கி வல்லாதிக்க சர்வாதிகார நாடுகளில் ஒன்றான அமெரிக்காவுடைய உதவியோடு அன்றைய காலம் முதல் அவர்களுடைய பின்புலத்தில் இருந்து செயல்பட்டு அந்த அரபுலக மண்ணை ஆக்கிரமித்து இன்றைக்கு மிகப்பெரிய ஆயுத பலத்தோடு நடமாடி அந்த மக்களை மிரட்டி கொண்டு குவித்து இதுவரை பல லட்சம் மக்களை, பாலஸ்தீன மக்களை இந்த யூத வெறி கூட்டம், இந்த வந்தேரி நாய்கள் கொலை செய்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று உண்மை. இந்த வரலாற்று உண்மையை நாம் தொடர்ந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த பாலஸ்தீனத்தை சுத்தி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான அரபுலக நாடுகள், இப்ப என் வீடு இருக்குது அப்படின்னா என்னை சுத்தி இருக்கக்கூடிய என்னுடைய சொந்த பந்தங்கள், சகோதரர்கள் வீடுகள் சுத்தி இருக்குது. என் வீட்டுல ஒருத்தன் வாசல்ல பசிக்குதுன்னு உணவு கேட்கிறான், அவனுக்கு உணவு கொடுக்குறேன். இன்று இரவு நான் போவதற்கு இடம் இல்லை, வேற வழி இல்லை, இந்த வாசல்ல நான் தங்கிக்கிறேன் அப்படிங்கிறான். சரி, பரிதாபப்பட்டு தங்கிட்டு போ அப்படின்னு சொல்றோம். அந்த வாசல்ல தங்கினவன் விடிஞ்ச உடனே நம்ம வீட்டுக்குள்ள வந்து கழிப்பறையை பயன்படுத்திக்கிறேங்கிறான். கழிப்பறையை பயன்படுத்திக்கிறதுக்கு அனுமதிக்கிறோம். கடைசியில பெட்ரூம்ல வந்து உட்காந்துக்கிட்டு நான் கொஞ்ச நேரம் உறங்கிக் கொள்கிறேன் அப்படிங்கிறான். முட்டாள்தனமாக அதுக்கும் நம்ம வந்து பயன்படுத்த அவனை அனுமதிக்கிறோம். அப்படிங்கையில அந்த வீட்டையே சொந்தம் கொண்டாடி கொண்டு நம்மளை விரட்டி அடிக்கிறான். என் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், சொந்த பந்தம் எல்லாம் இருந்துகிட்டு அதை வேடிக்கை பார்க்கறான்டா, அதை என்னன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த நிலை இன்றைக்கு பாலஸ்தீன மண்ணிலே இருந்துகிட்டு இருக்கு.
அந்த வந்தேரி நாய்கள், யூத வெறி நாய்கள், அல்லாஹுவால் சபிக்கப்பட்ட வேத புத்தகத்தில் இறைவனால் சகிக்கப்பட்ட ஒரு மோசமான கூட்டம். வரலாற்றிலே தொன்று தொட்டே அவர்கள் இது போன்ற நடவடிக்கையில் தொடர்பாக அல்லாஹ் பல திருவசனங்களிலே இவர்களை பற்றி சொல்லி காட்டும் போது சபிக்கப்பட்ட கூட்டம், இறைவனுடைய கோபத்துக்கு ஆளானவர்கள் இந்த யூதர்கள். பல நபிமார்களை கொலை செய்த கூட்டம். இறைவனுடைய தூதர் நல் உபதேசங்களை சொல்ல வந்த பல நபிமார்களை கொலை செய்தவர்கள். ஈசா முதற்கண்டு, மூசா முதற்கண்டு அவர்களை கொலை செய்த ஒரு கூட்டம் தான் அந்த யூதர்கள். மிக மோசமானவர்கள், சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களுடைய வரலாற்று பின்புலங்களை பார்த்தீங்கன்னா ஈவு, இரக்கம், கருணை, நன்றி எதுவுமே இருக்காது. இவங்களை விட ஒரு மனித இனத்தில் இழிப்பிறவிகள், கேவலமான ஒரு இனம் யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு மோசமானவங்க இந்த யூதர்கள். இவங்க என்ன செய்யறாங்க, அந்த மக்களை அடிச்சு விரட்டுறான், அகதிகளை போல அடிச்சு விரட்டுறான். அந்த மக்கள்கிட்ட போராடுவதற்கான எந்த ஒரு தெம்பும் இல்லை, ஒரு ஆயுதம் இல்லை, எதுவும் இல்லை. துப்பாக்கி முனையில, பீரங்கி முனையில அந்த மக்களை கொண்டு குவிக்கிறான், அடிச்சு விரட்டுறான். ஒரு மிகப்பெரிய ஒரு தேசத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் மிக குறுகிய ஒரு சின்ன ஒரு பகுதியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அதை சுத்தி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் ஃபுல்லா அரபியர்கள் தான், அவர்களுடைய உறவுகள் தான் ஒரு வகையில பார்த்தா. அந்த சுகபோகத்தில் சுயநலத்தில் வாழக்கூடிய சுயநலவாதிகள் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க உதவி செய்ய வழி இல்லை. அவனுடைய சுயநலம் தடுக்குது. என்னண்டா அவனை அடிக்க போய் நம்ம நாட்டை கைப்பற்றிடுவானே அப்படிங்கிற பயம். சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு வேற வல்லரசு நாடுகளை எடுத்துக்கொண்டீங்கன்னா, பெரிய பெரிய வல்லரசு நாடுகள், ஆயுத பலத்தில் இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகள், ரஷ்யா, சீனா, ஈரான், இது மாதிரி பெரிய பெரிய துருக்கி போன்ற பெரிய நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் இவனை எதுக்குறதுக்கு துப்பு இருக்கா திராணி இருக்கான்னு பார்த்தா இல்லை, கிடையாது. அவன் வாயில பேசுவான், வாயில தான் பேசுறான். அந்த மக்களுக்காக துணிந்து இறங்கி வருவதற்கு அவர்களுக்கு திராணி இல்லை, தெம்பு இல்லை, ஆண்மை இல்லை. ஏண்டா அந்த அளவுக்கு இஸ்ரேலை கண்டு இன்றைக்கு அமெரிக்கா பின்புலத்துல இஸ்ரேல் செயல்படுறான் அப்படிங்கிறத நம்ம சொல்றோமே, அது கிடையாது உண்மை. இஸ்ரேலுக்கு பயந்துதான் அமெரிக்காவே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கான் இஸ்ரேலுக்கு. வேற வழி இல்லாமல் அமெரிக்காவை இயக்குவதே இஸ்ரேல் தான். அமெரிக்காவுடைய இன்றைக்கு எப்படி இந்தியாவில 2.5% கூட இல்லாத ஒரு சிறிய குறுகிய ஒரு பார்ப்பனிய கூட்டம் இந்த இந்தியா முழுவதையும் ஆளுமை செய்கிறதோ, அதுபோல அமெரிக்கா முழுவதையும் ஆளுமை செய்வது யாருன்னா யூதர்கள். அந்த யூத வெறி கூட்டம் தான் அனைத்து துறைகளிலும் முக்கிய துறைகளிலும் கார்பரேட்டுகளையும் கையில வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்கக்கூடிய. கிறிஸ்தவ மக்கள்கிட்ட பெரும்பான்மையா வாழ்ந்தாலும் அவர்களிடம் பலம் கிடையாது. அது மாதிரி இஸ்லாமியர்கள்ட்ட என்ன பெரும்பான்மையா வாழ்ந்தாலும் அவர்களிடம் பலம் கிடையாது. அந்த மூளை பலமும் பொருளாதார பலமும் தொழில்நுட்ப பலமும் வைத்துக்கொண்டு உலகை ஆட்டுவிக்கக்கூடிய மிகப்பெரிய மோசமான ஒரு அழிவு சக்தி தான் அந்த யூதர்கள். இப்ப அந்த யூதர்களை ஒடுக்குவதற்கு, அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு உலகத்துல யாருமே இல்லை. உலகம் ஒரு சர்வதேச உலக நாடுகள் ஒன்று கூடி ஒரு தீர்மானத்தை போட்டு அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு, போரை நிறுத்துவதற்கு தீர்மானத்தை போட்டு பெரும்பான்மை பலத்தோடு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி போரை நிறுத்த சொல்றாங்க. அது மாதிரி கிரிமினல் கோர்ட், சர்வதேச நீதிமன்றத்தில் கிரிமினல் கோர்ட் வந்து இஸ்ரேலை கண்டித்து போரை நிறுத்த சொல்லி சர்வதேச குற்றவாளிகள் லிஸ்டில் இஸ்ரேலை சேர்க்கிறான். எல்லாத்தையும் காலுடைய தூசிக்கு சமம்னு காலில் போட்டு மிதிக்கிறான். சர்வதேச சட்டங்களை காலில் போட்டு மிதிக்கிறான். உலக நாடுகள், ஒட்டுமொத்த உலக நாடுகள் சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களை, அந்த கட்டளையை, அந்த தீர்மானத்தை காலில் தூக்கி போட்டு மிதிக்கிறான். உலகிலே என்னை தவிர வல்லாதிக்கம் யார்ட்டையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சைனாவை தூக்கி மசருக்கு சமங்கிறான், ரஷ்யாவை மசருக்கு சமங்கிறான், அமெரிக்காவை மசருக்கு சமங்கிறான், எவனையும் நான் மதிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அநியாயத்தை, அயோக்கியத்தனத்தை, பச்சிளம் குழந்தைகளை கொல்லக்கூடிய கொடூரமான ஒரு மனநிலை படைத்த அந்த யூதவெறி கூட்டம் இன்றைக்கு ரஃபாவுல பாலஸ்தீன மக்களை கொண்டு குவித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 200-300 பேரை கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்கான், பெரும்பான்மையான குழந்தைகளையும் சிறுவர்களையும். இத உலகமே வேடிக்கை பார்க்குது, சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் வேடிக்கை பார்க்குது. ஒண்ணுமே செய்ய முடியலைங்க. பயம், தன்னுடைய நாடு மட்டும் சுகபோகமா இருந்தா போதுங்கிற அந்த பயம், ஆண்மை இல்லாத தன்மை. உலக நாடுகள்லாம் என் தூசிக்கு சமங்கிறான், என்னை விட ஆற்றல் மிகுந்தவன் எப்படி அன்றைக்கு நபிமார்களை நீங்க கொண்டு குவிச்சாங்களோ அது மாதிரி இன்றைக்கு இந்த அப்பாவி மக்களை கொண்டு குவித்துக் கொண்டிருக்கிறாங்க. கேட்க நாதில்லை, எவனுக்குமே ஆண்மை இல்லை. உலக நாடுகள் எவனுக்குமே ஆண்மை இல்லை. அவனை தட்டி நிறுத்துறதுக்கு, அந்த தாக்குதலை நிறுத்த ஒரு பயலுக்கு உலக நாடுகள்ல சர்வாதிகார அந்த இஸ்ரேலை தட்டி கேட்கறதுக்கு எவனுக்குமே ஆண்மை இல்லை. ஆனா இப்படிப்பட்ட அயோக்கியனையும் ஒரு மனிதன், ஒரு அமைப்பு, ஈமானிய உறுதியோடு இறைவனை நம்பக்கூடிய ஒரு கூட்டம் நின்று அடிக்கிறான், கடைசி வரை நின்று அடிக்கிறான். ஆனா அவனை எதிர்கொள்வதற்கு பாருங்க, இந்த யூதவெறி நாய்களுக்கு துப்பே இல்லை, அவனை எதிர்கொள்வதற்கு துப்பு இல்லை. ஆனா அவன் அடிக்கிறான் ராணுவத்தை. யாரு? ஹமாஸ் அடிப்பது ராணுவத்தை, இவன் அடிப்பது பொதுமக்கள். அந்த ராணுவத்தை எதிர்கொள்வதற்கு துப்பில்லாத இந்த கோழைகள் தன்னை வீரனாக காட்டிக்கொள்ளக்கூடிய, உலக அளவிலே மிகப்பெரிய வல்லாதிக்கமாக காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த இஸ்ரேலிய யூதவெறி நாய்கள் அந்த போராளி குழுக்களை ஒழிப்பதற்கோ நின்று அவர்களுக்கு நேருக்கு நேர் நின்று அடிப்பதற்கோ தைரியம் இல்லை, திராணி இல்லை. ஆனா அப்பாவி மக்களை கொண்டு குவித்துக் கொண்டிருக்கிறான். அதை வேடிக்கை பார்க்கிறான், உலகமே வேடிக்கை பார்க்கிறான். அப்போ இந்த நிலையில இந்த மக்கள், அந்த மக்களுக்கு இறைவனை விட்டா, வல்ல இறைவனை விட்டா வேற யாருமே அவர்களுக்கு உதவி செய்வதற்கு நாதியே இல்லாத ஒரு சூழ்நிலையில இறைவன் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், சக முஸ்லிம்கள், மற்றவர்கள், ஏன் சவுதி உட்பட மிகப்பெரிய அரபு நாடுகளுடைய தலைமைப்பிடமாக சொல்லக்கூடிய சவுதி உட்பட எவனுமே அந்த நாட்டுல அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூட அந்த மக்களுக்கு அரசாங்கமே மிகப்பெரிய அளவுல இடையூறா இருக்கு. அந்த மக்களுக்காக இறைவனிடம் கையேந்தி புனித மண் அந்த காபத்துல்லாவில பிரார்த்தனை சத்தம் போட்டு அந்த மக்களுக்காக அழுது பிரார்த்தனை செய்வதை கூட தடை செய்யலாம். எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த சுதந்திர மண்ணில் கூட அந்த மக்களுக்காக ஜனநாயக நாட்டில துவா செய்வதற்கு பள்ளிவாசல்ல அந்த மக்களுக்காக ஐங்கால தொழுகையில குனூத்துல துவா செய்வதற்கு எந்த பள்ளிவாசல்களும் பெரிய அளவுல முனைப்பு காட்டல. ஆரம்பத்துல ஆகும்னு பேசினாங்க, இன்னைக்கு மிகப்பெரிய அழிவுல இருக்காங்க அந்த மக்கள். இந்த நேரத்துல பிரார்த்தனை செய்யணும் அவசியமா, யாரும் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு நம்மளை பொறுத்தவரை தொண்டில நம்மளுடைய மர்க்கஸ்ல தொடர்ந்து அவர்களுக்காக பிரார்த்தனை நம்ம 5 வேளை தொழுகையிலையும் பிரார்த்தனை குனூத்து நாசியா ஓதப்படுது, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வரக்கூடிய காலங்கள் அந்த மக்களுக்காக பிரார்த்தனையை முன்னெடுங்கள். வல்ல இறைவனை தவிர அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை என்பதை மனதில் கொண்டு இறைவனிடம் உருகி உருகி பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீன மக்களுடைய அந்த துன்பங்கள் துயரங்கள் தீர்வதற்கு வல்ல இறைவனை தவிர அந்த மக்களை பாதுகாக்க யாரும் இல்லை என்பதை மனதில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்களில் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.